ஒரு பெரிய கார் கம்பெனியில ஒரு இளைஞன் வேலைக்கு சேர்ந்தான். படு சுட்டி இல்லைங்க, புத்திசாலி. சில காலம் கழிச்சு அவன் தானே ஒரு காரை வடிவமைக்கிற அளவுக்கு பெரிய ஆளானான். அதை அவனோட மேலதிகாரி கிட்ட காண்பிச்சு சொன்னான். அற்புதமான கார் என்றார் மேலாளர். இது போல எந்த கம்பெனியும் தயாரிக்கல, உடனே நீ காரை உருவாக்கு அப்படின்னு அந்த கம்பெனி முதலாளி அனுமதியோட அவன் காரை தயாரிச்சான். முதலாளிக்கு ரொம்ப சந்தோஷம். முதல் காரே கண்ணை கொல்ல கொண்டது, அவ்வளவு அழகு. காரை மார்க்கெட்டிங்ல இருந்து எடுத்து செல்ல போக தான் பார்த்தாங்க, காரோட உயரம் அந்த காரு நிற்கிற இடத்தோட வாயிலின் உயரத்தை விட ஒரு இன்ச் அதிகமா இருக்கு. என்னென்னவோ முயற்சி பண்றாங்க, எதுவும் பண்ண முடியல. அந்த இளைஞன் சோர்ந்து போயிட்டான், தன்னையே நொந்துகிட்டான். ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. வாயிலோட மேற்பகுதியை உடைச்சிடுங்க, காரை வெளில எடுத்துக்கலாம் அப்படின்றாரு மேலாளர். காரை கஷ்டப்பட்டு எடுக்கும்போது கீறல் வந்தா என்ன பண்றதுன்னு கேட்டா பெயிண்ட் அடிச்சு சரி பண்ணிக்கலாங்கிறாரு பெயிண்டர். முதலாளிக்கு மனசே சரியில்லை, அவருக்கு ஒப்பவும் இல்லை. புது கார் மீது கீறலா, என்னதான் பண்றது? எல்லாரும் குழம்பி போயிட்டாங்க. முகத்துல ஏமாற்றம். இந்த அழகான புது காரை வடிவமைப்போட உருவாக்கியும் காரை வெளில கொண்டு போக முடியலையே. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாரு வெளியில நின்ன ஒரு வயசான வாட்ச்மேன். அவர் தயங்கி தயங்கி முதலாளி கிட்ட வந்து கேட்கிறார், ஐயா நான் ஒன்னு சொன்னா அனுமதிப்பீங்களா அப்படின்னு. எல்லாருக்கும் ஆச்சரியம், இந்த கிழவன் வந்து என்ன சொல்ல போறான், சரி சரி சொல்லு சொல்லு அப்படின்றாங்க. ஒரே ஒரு இன்ச்சு தானே ஐயா இந்த காரு உயரமா இருக்கு, அதனால காத்த நாலு டயர்லையும் எடுத்துருங்க, எடுத்துட்டா காரோட ஒரு இன்ச்சு குறைஞ்சிரும், வெளியில தள்ளிக்கிட்டு வந்த பிறகு நம்ம காரை அடிச்சுக்கலாம், காற்றை அடிச்சுக்கலாம் அப்படின்றான். அடடடா, எவ்வளவு சுலபமான வழி. எல்லாரும் அந்த தாத்தாவை பார்த்து கட்டி பிடிச்சி சந்தோஷத்தை தெரிவிச்சுக்கிட்டாங்க. அது போல வாழ்க்கையும் மிக சுலபமானது தான். நம்ம வாழறது ஒரு முறை, அதை அனுபவிச்சு வாழணும். ஒரு இன்ச்சு உயரம் போலவே ஒரு இன்ச்சு ஈகோ, ஒரு இன்ச்சு கோபம் எல்லாவற்றையும் டயரிலிருந்து காற்றை கழட்டி விடுவது போல கழட்டி எறியலாம். ஒருவரோட தோற்றம் மற்றும் நடைய வச்செல்லாம் அவர் சொல்ல வரும் நல்ல விஷயங்களை இழந்துடக்கூடாது. அது எங்கேயாவது உங்களுக்கு வாழ்க்கைக்கு உதவலாம். அடுத்தவர் கருத்துக்கு மதிப்பு கொடுங்க, அது உங்கள் எண்ணங்கள் உயர வழிவகுக்கும். வாழ்க்கை ரொம்ப அழகானதுங்க, அதுவும் இல்லாத குறுகியதும் கூட. அதுல கோபம், குரோதம், பிடிவாதம் போன்றவற்றால நிரப்பி அதனோட பொலிவை கெடுத்து இன்னல சிக்கி தவிக்க வேணாமே. செல்லும் வழியெங்கையும் அன்பை விதைச்சுக்கிட்டு போலாமே. என்ன நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா இதோட கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.